எட்டியவரை சரி பேசுற பேச. பத்து தடவை பாடை வராது பதுங்கி பாயும் புலியே தமிழா, செத்து மடிவது ஒரு முறை தாண்டா, சிரித்துக் கொண்டே செருக்களம் வாடா என்ற வைர வரிகளுக்கு இணங்க சிரித்துக்கொண்டே செருக்களம் புகுந்த பழனி பாபா அவர்களை வணங்கி, வீரம் செறிந்த விடுதலை போராட்டமாம் இந்திய விடுதலை போராட்டத்தில் தன் இன்னுயிரையும் பொருட்படுத்தாமல் தந்தையும் தனையனுமாக போரிட்ட திப்பு சுல்தான் அவர்களையும் வணங்கி, ஈழ வேங்கையாம் எங்கள் குல தெய்வமாம் மூன்று படை கட்டிய அரசர்களுக்கு மத்தியில் நான்காம் படையாம் தற்கொலை படை என்னும் உயிர்கொலை படையை கொண்டு நிறுவி புறநாட்டு மாவீரனாக திகழ்ந்த எங்களுடைய மாவீரன் மேதகு வே வேலுப்பிள்ளை பிரபாகரன் அண்ணன் அவர்களையும் வணங்கி, வள்ளலார் பிறந்த மண்ணாம் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற மனிதநேய தத்துவத்தை உலகுக்கே போதித்த வள்ளலார் வாழ்ந்த மண்ணிலிருந்து வீரிய விதையாக கிளம்பி எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முத்தமிழன் velmurugan அண்ணன் அவர்களையும் வணங்கி, இங்கு பழனி பாபாவின் மாணவர்களையும் திப்பு சுல்தான் அவர்களுடைய தொண்டர்களையும் வரவேற்று வணங்கி உரை நிகழ்த்த தொடங்குகிறேன். என் அன்பு உறவுகளே, நம்முடைய உறவுகளுக்கு ஒன்றை சொல்ல கட்டுப்பட்டிருக்க கடமைப்பட்டிருக்கிறேன். தலைவர் வந்து கொண்டிருக்கிறார்.
வருகின்ற பொழுது ஒரு ஒழுங்கு அமைவுடன் ஒழுங்கு நெறியுடன் அவரை வந்து இருக்கையில் அமர்ந்து எழுந்து வரவேற்று அவருக்கான மரியாதையை கொடுப்பது பாபா பழனி பாபாவிற்கும் திப்பு சுல்தானுக்கும் நாம் கொடுக்கின்ற மரியாதையை போல் ஒப்பானது ஆகும். திப்பு சுல்தானுக்கும் பழனி பாபா அவர்களுக்கும் எப்போதும் ஒரு ஒற்றுமை இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தலைப்பிலே நாம் எந்த தலைப்பை வைத்திருக்கிறோம்? சுதந்திர போராட்டத்திலே வீரம் செறிந்த இந்திய விடுதலை போராட்டத்திலே இஸ்லாமியர்களின் பங்கு எத்தகையது என்பதை பற்றித்தான் தலைப்பாக வைத்திருக்கிறோம். என் அன்பார்ந்த உறவுகளே, தெரிந்து கொள்ளுங்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் மக்கள் தொகையில் அவர்கள் வீரம் செறிந்த விடுதலை போராட்டத்திற்காக போராடிய பொழுது மிக சொற்பமாகத்தான் இருந்தார்கள். அந்த சொற்ப எண்ணிக்கையில் இருந்த இஸ்லாமிய சகோதரர்கள் மூன்றில் ஒரு பங்கு, மூன்றில் உதாரணத்திற்கு நூறு பேர் இருந்தால் நாற்பது பேர் இந்த நாட்டிற்காக தன் உயிரை கொடுத்திருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இதைத்தான் டெல்லி ஸ்தூபி நமக்கு சொல்லுகிறது. முஸ்லிம்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது, இஸ்லாமியர்களின் வரலாறு அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. கண்ணியமிகு காயிதே மில்லத் அவருடைய வரலாறு இந்திய விடுதலை விடுதலை போராட்டத்திலே மிக முக்கியமானது. அதே போல ஜவேரி சகோதரர்கள் என்று சொல்லப்படுகிறவர்களை மகாத்மா காந்தி அவர்கள் செய் அல்லது செத்து மடி என்ற தாரக மந்திரத்திற்கு சொந்தமான மகாத்மா காந்தி அவர்களே ஜவேரி சகோதரர்களை பற்றி தன்னுடைய சுய சரிதையான சத்திய சோதனையில் எழுதியிருக்கிறார். சென்று படியுங்கள். அதுதான் இஸ்லாமியர்களுடைய பங்கு. அதற்கு அடுத்தாற் போல செக்கிழுத்த செம்மல் வத்தலகுண்டுவைச் சேர்ந்த வ உ சிதம்பரனார் அவர்கள் எதிர்த்து சுதேசி கப்பல் என்கின்ற ஒரு சொந்த கப்பல் நிறுவனத்தை ஏற்படுத்தும் பொழுது அவருக்கு நிதி பற்றாக்குறையை சரி செய்தது ஒரு நாவுத்தர் என்பதை எத்தனை பேர் அறிவீர்கள் என்பதை இந்த நேரத்தில் விளக்க கடமைப்பட்டு.
இருக்கிறேன். இடையேயான ஒரு ஒற்றுமையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமியர்களிலே மிகவும் உன்னதமானவர்கள் திப்பு சுல்தான் அவர்களும் பழனி பாபா அவர்களும். அவர்களுக்கு இடையேயான ஒற்றுமை என்பது முதலிலே இரண்டு பேருமே விடுதலை போராட்ட வீரர்கள். எப்படி விடுதலை போராளி? திப்பு சுல்தான் ஆயுதம் ஏந்தி போராடிய இந்திய விடுதலை போராளி. இந்திய விடுதலை போராட்டத்திற்காக நவீன இரு காளைகள் பூட்டிய ஒரு ஏராக தந்தையும் தனையனும் போரிட்ட வரலாறு இந்திய வரலாறு. ஹைதர் அலியின் பெருமகன் திப்பு சுல்தானும் ஹைதர் அலியும் இரு காளைகளாக ஒரு ஏரிலே பூட்டப்பட்டு போரை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக போரிட்டு பலமுறை வெற்றி பெற்றவர்கள். தந்தைக்கு தகுந்த மகன், மகனுக்கு தந்த தந்தை. இது திப்பு சுல்தானுடைய விடுதலை போராட்டம். அதை போல பழனி பாபா அவர்களுடைய விடுதலை போராட்டம் என்பது மக்கள் சார்ந்த விடுதலை போராட்டம், தன் சமூகம் சார்ந்த விடுதலை போராட்டம், அந்த பொருளியல் சார்ந்த விடுதலை போராட்டம், அரசியல் சார்ந்த விடுதலை போராட்டம். ஆக பழனி பாபாவிற்கும் திப்பு சுல்தானத்திற்கும் திப்பு சுல்தானுக்கும் இருக்கின்ற மிக முக்கிய ஒற்றுமைகளில் ஒன்று விடுதலை போராட்ட வீரர், இவர் மக்கள் விடுதலை போராளி. இது ஒன்று. இரண்டாவதாக அவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒரு மிக அரிய ஒற்றுமை, ரெண்டு பேருமே இரண்டு பேருமே செல்வ குடும்பத்திலே பிறந்த சீமான்கள். இரண்டு பேருமே செல்வத்துக்கு செல் பிறக்கின்ற போதே பான் வித் சில்வர் ஸ்பூன் என்று சொல்வார்களே, அதை போல பிறக்கின்ற போதே செல்வ சீமான்கள். திப்பு சுல்தானுடைய தந்தை திப்பு சுல்தானுடைய தந்தை ஹைதர் அலி எனப்படக்கூடிய மைசூர் ஸ்ரீரங்கப்பட்டணத்தினுடைய ராணுவ அதிகாரியாக பணிபுரிந்தவர். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றிலே சுல்தானிய ஆட்சி முறையை தன் தலைமேல் ஏற்றுக்கொள்கின்றார் ஹைதர் அலி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றிலே சுல்தானாக இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னிலே ஹைதர் அலி பிறக்க, திப்பு சுல்தான் மகனாக பிறக்கிறார். ஹைதர் அலிக்கு மகனாக பிறக்கிறார். திப்பு சுல்தான் பிறக்கும் பொழுதே ஹைதர் அலி ஒரு ராணுவ அதிகாரி. அப்படிப்பட்ட ராணுவ அதிகாரிகளுடன் சக பிரெஞ்சுக்காரர்கள் சக அதிகார அதிகாரிகளாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே பிரெஞ்சுக்கார அதிகாரிகளிடமிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னிலே பிறந்த திப்பு சுல்தான் குதிரை ஏற்றம், வாள் பயிற்சி, சண்டை பயிற்சி, சிறப்பு ஆசிரியர்களை வைத்து மொழி பயிற்சி அனைத்தும் கற்று தேர்ந்து கொள்கிறார். கற்று தேர்ந்து கொண்டு தன்னுடைய பதினேழு வயது வரை செவ்வனே தன்னுடைய பயிற்சிகளை எல்லாம் முடித்துவிட்டு பதினேழு வயதிற்கு மேல் தந்தையோடு போருக்கு செல்கிறார். இதுதான் திப்பு சுல்தானுடைய வரலாறு. அதை போலத்தான் பழனி பாபா அவர்களும் ஒரு செல்வ சீமானின் குடும்பத்தில் பிறந்தவர். அவருடைய தந்தை நீலகிரி குன்னூர் மாவட்டத்திலே காப்பிக்குட்டை ராவுத்தர் என்று சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய செல்வந்தர். இன்றைய காலத்திலே சொல்வோம்.